உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நாளை குபேர பஞ்சமி, இந்த பொருளை நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள், பணம் பல மடங்கு பெருகும், தீராத கடனும் தீர்ந்து போகும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 14ஆம் தேதி 14/3/2024 வியாழக்கிழமை அற்புதமான ஒரு நாள் சேர்ந்து வருது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி முதல் நாள். ஸோ மாதத்துடைய முதல் நாளும் பஞ்சமி திதியும் நமக்கு ஒன்றாக சேர்ந்து வருது. அதோட கருடை நோன்பும் அந்த நாளில் நமக்கு இருக்கு. இந்த மாதிரி 3 அற்புதமான விஷயங்கள் ஒன்றாக வரக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் நமக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பணப்புழக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடுகள், அடமானத்துல போன நகைகளை மீட்கிறதுல பிரச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் அதிகமாக இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ஒரு அற்புதமான தாந்திரீக பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வியாழக்கிழமையில குபேர நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். இதுதான் நம்ம குபேர காலம் அப்படின்னு சொல்வோம். இந்த நேரத்துல இந்த தாந்திரிக பரிகாரத்தை நமக்கு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீரும். ஒருவேளை இந்த நேரத்தை நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 8 மணின்னு சொல்றதை பார்த்தீங்கன்னா 11 மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ சாயந்தரம் 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ளாக செய்யலாம். ஆனால் குபேர நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் அன்னைக்கு குளிச்சிருந்தீங்க அப்படின்னாலே போதும். பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி போய் குளிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா அப்போ மட்டும் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. தீட்டு நேரத்தில் பெண்கள் இதை செய்ய வேண்டாம். இப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனுடைய படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அம்மனுக்கு பூக்கள் எல்லாமே அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அபிஷேகம் இதெல்லாமே பண்ணிட்டு மலர்கள் சூட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மனசார வராகி தாயார்கிட்ட பணம் பெருகணும், பணம் சேரணும் அப்படின்னு சொல்லி வாராகி தாயார்கிட்ட மட்டும் இல்லாம மகாலட்சுமி கிட்ட, குபேரன் கிட்ட மனமார பிரார்த்தனை பண்ணுங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் நிறத்திலேயோ அல்லது வெள்ளை நிறத்திலேயோ அல்லது சிகப்பு நிறத்திலேயோ இல்லை பச்சை நிறத்திலேயோ இருக்க மாதிரி ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு கிளாத்தை. இப்போ அதில் நம்ம போடக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
எந்த ஒரு பரிகாரத்துக்குமே பச்சரிசி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஒருவேளை இல்லாத சமயத்துல நீங்க சமைக்கக்கூடிய அரிசியை கூட பயன்படுத்திக்கலாம். ஆனா பச்சரிசி பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 விரலி மஞ்சள். பொதுவாக வராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் அப்படின்னாலே ரொம்ப விசேஷம். அதனால விரலி மஞ்சள் 2 அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு 5 ரூபாய் காயின். இந்த 5 ரூபாய் அப்படின்னு சொன்னாலே அந்த 5 ரூபாய்க்கு கடனை அடைக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது அதிகமாக இருக்கு. அதோட குபேரனுக்கு உரிய அந்த எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அதனால 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கலாம். இந்த விரலை மஞ்சளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பணத்துல ஏதாவது தடைகள் வருது அப்படின்னா அந்த தடைகளை நீக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த 3 பொருட்களையுமே எடுத்துட்டு நல்ல பிரார்த்தனை செய்துட்டு பணம் பெருகணும், கடன் தீரணும், பணம் வரத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலகணும், பணம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், பண கஷ்டம் விலகி மகிழ்ச்சி அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நான் சொன்ன இந்த கலர்ல இருக்கக்கூடிய அந்த துணியில இந்த 3 பொருட்களுமே வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ கல்லாப்பெட்டிலையோ இல்லை எங்க நீங்க பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இதையும் சேர்த்து வச்சிடுங்க. அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதங்களுக்கு அது இருக்கட்டும். 3 மாதத்துக்கு அப்புறமா அந்த 5 ரூபாய் காயினை எடுத்து நீங்க உங்களுடைய செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். மீதி இருக்கக்கூடிய பொருட்களை அந்த துணியோடையே சேர்த்து ஏதாவது நீர்நிலைகள்ல விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது கால் மிதிப்படாத இடத்துல போட்டுருங்க. 3 மாதத்துக்கு அப்புறமா வியாழக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமியோ வியாழக்கிழமையில வரக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல நாள் வருது, ஒரு முக்கியமான நாள் வருது அப்படின்னா அந்த நாள்ல இந்த பரிகாரத்தை மறுபடியும் செய்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டே வாங்க. இதனால உங்களுக்கு பணம் வரவு அப்படின்றது இருக்கும், தீராத கடனும் தீர்ந்து போகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.